கிளிநொச்சி புலோப்பளை மேற்கை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சண்முகம் யோகநாதன் அவர்கள் இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று லண்டனில் இயற்கை எய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான சண்முகம் பாக்கியம் தம்பதிகளின் அன்பு புதல்வரும், காலம் சென்ற தம்பிமுத்து பூரணம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், கிருபலட்சுமி அவர்களின் பாசமிகு கணவரும், துளசிகா பகிரதன் பவித்ரன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், பிருந்தன் அமன் ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், ரிஹான் சாய் அவர்களின் பாசமிகு பீரனும், சரஸ்வதி கைலாயபிள்ளை தில்லைநாதன் பத்மநாதன் சத்யநாதன் நிமநாதன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற கனகரத்னம் சந்திராதேவி பவானி பாக்கியலட்சுமி அருட்செல்வி உதயரூபி அருள்தேவி we Selvarani Gopalakrishnan Rasalakshmi Sriskandarajah Vijayalakshmi திருமகள் உதயமலர் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், காலம் சென்ற ஸ்ரீகாந்திதாசன் காராளசிங்கம் பரமேஸ்வரி வன்னியசிங்கம் நிமலதேவி மகேந்திரலிங்கம் சுப்பிரமணியம் கஜேந்திரன் ஆகியோரின் அன்பு சகலனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.